தேசத்தை தருபவரே ஸ்தோத்திரம் என்று ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூன்றில் சொன்னபடி அவரை ஸ்தோத்தரிப்போம். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று அந்த வாக்குத்தத்தத்தை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் ஈசாக்குக்கு சொல்லுகிறார். ஆபிரகாமுக்கும் சொன்ன தேவன் ஈசாக்குக்கும் சொல்லுகிறார். ஈசாக்கு தன் ஜீவிய காலத்தில ஒரு அடி நிலம் கூட சுதந்திரிக்கவில்லை. ஆகையினால் இந்த ஆசீர்வாதம் ஈசாக்கின் உயிர்த்தெழுதலை குறிக்கலாம் என்று வேத பண்டிதர்கள் சிலர் கருத்து. ஈசாக்கு எகிப்து தேசத்துக்கு போகாமல் கோராகிலே தங்கி இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய கட்டளை. ஈசாக்கின் நாட்களில் பஞ்சம் உண்டாயிருந்தபோது யாக்கோபின் நாட்களிலும் பஞ்சம் உண்டாயிருந்தது போல அப்பொழுதும் கர்த்தர் யாக்கோபை எகிப்து தேசத்துக்கு போகுமாறு சொல்லியிருந்தார். நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன், நான் உன்னை திரும்ப வர பண்ணுவேன், யோசேப்பு தன் கைகளினால் உன் கண்களை மூடுவான் என்று தேவன் வாக்குத்தத்தம் தந்திருந்தார். அதை நிறைவேற்றினார். ஆகவே தேசத்தை தருபவரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஆமென்.